வாங்க. அதுக்கு மேல ஒன்று சொல்றதுக்கு இல்ல.
சரி சரி.
14 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். முதலாவதாக ஆனையூர் மேலவளஞ்சான் பற்றி, இரண்டாவதாக கடுக்கால் பள்ளம், மூன்றாவதாக கொல்லங்குடி, நான்காவதாக மேலூர் கல்லா, ஐந்தாவதாக வெள்ளியங்குன்றம், ஆறாவதாக ஐயமுத்தான்பட்டி தேச போய்க்கும், ஏழாவதாக கரூர் மேலூர், எட்டாவதாக திரும்பப்பட்டி. கடுமையான போராட்டம். எவ்வாறு 1 2 3 வரிசைகள் கடுமையான போராட்டம். இவனா கர்ணனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொல்ல குடியா கார்த்தியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கும்மணன் தொழு கார்த்தியா கர்ணனா? நாட்டரசன் கோட்டையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக கொல்லங்குடி நாட்டரசன் கோட்டை காவல்துறை தசா கழியப்பன் நினைவாக தசா சந்திராய். இரண்டாவதாக மேல உழஞ்சான்பட்டு தர்ம முனீஸ்வரர் ஆணையூர் கோச்சட் பாலா.
லைட்டாக போட்டு.
மூன்றாவதாக வெள்ளிய குன்றம். கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 14 வண்டிகள், 14 வண்டிகள். கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ மாமலாட்டுண்ணே.
முதலாவதாக கொல்லங்குடி நாட்டரசன் கோட்டை காவல்துறை பழனியப்பன் நினைவாக காட்பார் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவதாக மேல உழைச்சான்பட்டு தர்ம முனீஸ்வரர் ஆனையூர் கோஷத் என்னமோ கோஷத் பாலா
ஆ சரிண்ணே.
செல்வகுமார். மூன்றாவதாக இருவர் ரேடியோ. நகரம் கடுமையான போராட்டம். வெள்ளிய குன்றம் சுரேஷ் சக்தி
ஆ விட்டுருமே. ம்.
பாலம் கம்மாய் வீர பாலா
ம்.
தேவர் காட்டுப்புறம் காலம் கண்மாய் வீர பாலா ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். நான்காவதாக ஐந்தாவதாக
ஆ விட்டுருமே.
நான் முருகன்குடி கோனார் நாட்டாமங்கலம் கோட்டை காவல்துறை பழனியப்பன் நினைவாக தசான் ஓட்டி வருகிறார். ஐந்தாவதாக காதல் உடையவர் சக்தி அப்பளம் வேலூர் அழகன் கௌசிக் ஐந்தாவதாக. ஆறாவதாக திருமலை ஆனந்த் கண்ணப்பனா அனந்த் கண்ணம் இணைந்த ஆறாவதாக கடுமையான போராட்டத்தில் ஆறாவதாக
ஆ
இணைந்து கார்த்து
லைட்டாக போட்டுக்கோங்க.
14 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். தற்சமய முதலாவதாக உடையப்பா கோனார், உடையப்பா கோனார், கொல்லங்குடி, கொல்லங்குடி நாட்டரசன் கோட்டை பழனி அப்பன் காவல்துறை நினைவாக தப்பார் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ்.
ஆ, அப்படியே இருக்கட்டும்ண்ணே.
இரண்டாவதாக வெள்ளிய குன்றம் ஆவே சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி கோகிலான் சுதாரி பட்டே. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக மேல விளைஞ்சான் பட்டு, மேல விளைஞ்சான் பட்டு தர்ம முனீஸ்வரர் ஆணையூர் கோத்தன் பாலா. ஐந்தாவதாக கல்லல் முட்டையப்ப சத்தியம்பலம் மேலூர் அழகன் கௌச திருமலை ஆனந்த் கண்ணா.
லைட்டாக போட்டுண்ணே.
ஆறாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கர்ணனா, திருப்பதியா, மணியா, கார்த்திகா, கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 1 2 தனி. முதலாவதாக கொல்லங்குடி உடையப்ப கோனார், உடையப்ப கோனார் மேல விளைஞ்சான்பட்டி தர்ம முனீஸ்வரர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாப்பிரா. இரண்டாவதாக போட்டு போயிட்டாரு, போயிட்டாரு. இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கு, இன்னும் இடம் கிடக்கு. இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் ஆவே சக்தி, ஆவே சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி அப்பலர் கோகிலார்.
ஏய், தலைக்கு விட்டாதா?
மூன்றாவதாக மேல உழைச்சான்பட்டி, மேல உழைச்சான்பட்டி தர்ம முனீஸ்வரர் ஆணையூர் கோட்டை பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணாய்.
கரெக்டா இருக்கா? அப்படியே இருக்கா வீடியோப்ல
போட்டுண்ணே, லைட்டா.
நான்காவதாக பாலக்கம்மாய் வீர பாலா மல்லம்பட்டி காட்டு குரு ராசு தேவன்.
என்னப்பா பேரு?
ஐந்தாவதாக ஆனந்த் கண்ணா கல்லல் உடையப்ப சத்தியம்பலம் வேலூர் அழகன் காசு இணைத்த திருமலையா.
அந்த
பாட்டு பாட்டு கொடி வந்துருச்சு, போட்டு வரலையா?
சவுண்டு பயங்கரமா இருக்கும்.
கொள்ளத்தரத்துல இருக்கா? ஏன்டா இந்த வளவுல சொல்லிட்டானே இல்லையா?
லைட்டாக போட்டுண்ணே, லைட்டாக போட்டுண்ணே.
முதலாவதாக மேல உழைச்சான் பட்டு தர்ம முனீஸ்வரர் ஆணையூர் கோட்டன் போனா ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியம் குன்றம் ஓட்டி வருகின்ற காலக்கம்மாய் வீர பாலா. ஐந்தாவதாக காலல் உடையப்ப சக்கியப்படம் திருமலை ஆனந்தி கண்ணா மேலூர் அழகர் கார்த்திக் இணைந்த ஐந்தாவதாக.
கொடியை தூக்கி பிடியா. அப்பே கொடியை தூக்கி பிடி போய் மாடு பயப்படும். ஆ சவுக்கடியா கொடுக்கணும், சவுக்கடியா. அது எப்படின்னா நட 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 இங்கிருந்து போமா, எப்படி போதுமா போதுமா?
இல்லைண்ணே பெருண்ணே இங்கே. ஆ ம்
ஏ தள்ளி தள்ளி திருப்பியா, தள்ளி திருப்பியா, தள்ளி திருப்பியா. ஏ மாடு வருது. மாடு மாடு
போடுவா போடுவா. பெரிய மாடு லேசா உருட்டி நடுறதுக்கு போ, நடுறதுக்கு போ. பாத்து பாத்து திடீர்னு பாத்து பாத்து திடீர்னு போடா, அடிக்காம போடுவா. போடு போடு போடு. அவனுக்கு போ
மாடு வருது, மாடு வருது.
போடு. போயிட்டே போயிட்டே. மாடு கிட்ட வந்துருச்சு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கொல்லங்குடி உன்னை எப்ப கூட வா வா போடுறாப்புல ஓட்டாளி வாங்க பாத்துப்பா.
அண்ணே விளைக்கிறேன் விளைக்கிறேன் விளைக்கிறேன்.
அப்படி ரோட்டை ஒதுக்கி கொடுத்தால மாடு வர. முதலில் கொடி எடுத்து அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
போமா
ஆ
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கொல்லங்குடி கொல்லங்குடி உடை எப்ப கோணம்
படிவா
இரண்டையும் விட்டுருங்கண்ணே.
ரசன் ஓட்டாய் காவல்துறை பழனியப்பன் நினைவாக தஸ்வாந்த் ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். ஒரு வண்டி மட்டும் வாங்க, கட்சி வேண்டியதா. நான்காவதாக
பையனே பையனே பைய பையா. ஆ போட்டுண்ணே. பையனே பையனே பையனே.
ஆமா, அதே அதுக்காண்டியா ஓரகட்டு ஓரகட்டு லேசா ஓரகட்டுக்கு வரது விட்டா யாரை தாண்டி ஓரகட்டு.
ஆ சென்டரில் வச்சுக்கண்ணே.
கடுமையான போராட்டம். முதல் வண்டி ரெண்டாவது வண்டி பைக் மேலுக்கு முன்னாடி போகுது. முதல் வண்டி கொல்லக்குடி நாட்டரச கோட்டை, இரண்டாவதாக வெள்ளிய குன்ற, மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். பள்ளப்பட்டியா, கல்லலா, மேலூரா, கலகபாயா, திருமலையா, மீண்டும் ஐயா முத்தான் பட்டியா. கடுமையான கும்மணன் தொழுவா. ஓட்டுனா எதிரா ஓட்டு, மாட்டுகளா குதிரைகளா, கண்கொள்ளா காட்சியா. போட்டா போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. முதலில் கொடி எடுத்து மொத மாடு, ரெண்டாவது மாடு தனித்தனியா மைக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அதே மொத இரண்டாவது மாடுகள், மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது எல்கையை நோக்கி 7 வண்டிகள் ஒன்னாயா, 7 வண்டிகள் ஒன்னா லேசா போய்கிட்டோம். மொத மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக, இரண்டாவது மாடும் தனியாக. பார்த்து போடு போடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நம்ம ரெண்டு மாடு ரிசல்ட்டுக்கு வந்திருக்கலாம். ஆமாடா ஆமாடா ஆமாடா, பாத்துடா. மூன்றாவதாக
ஆ ஆ சரி.
மரம்பட்டி ராஜ தேவர் கால கம்மா வீர பாலா மூன்றாவதாக. நான்காவதாக கல்லல் உடையப்ப சக்தி அம்பலமா, ஐயமுத்தான்பட்டி லட்சணம், வேலூர் அழகன் கௌசிகா, திருமலை ஆனந்தி கண்ணனா, மேலூர் அழகன் கௌசிகா,
ஆ முன்னாடி ஓட்டுண்ணே. ஆ போட்டு முன்னாடி போய்க்கிட்டு.
செந்திலா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா எதிரா ஓட்டு, தார் ரோடு போக்க பறிடுவார். மாட்டுகளா குதிரைகளா, கண்கொள்ளா காட்சியா. மொத மாடு தனியா கொடி எடுத்து 1 2 மைக்கு எனக்கு முன்னாடி போறது 1 2 3.
ஆ
பிடிப்பதற்கு திருப்பதியா?
ஏ தண்ணியை ஊற்றிடியா முன்னாடி போய்.
ஏ வா வா வா, சண்டை போட்டாப்ல. திருப்பதியா குமணத்துல கார்த்தியா சேட்டாவா மணியா
அந்த முத மாடு
முன்னாடி.
ஸ்டோரேஜ் கிடைக்கலையா?
ம், எனக்கும் டவர் இல்லை.
ஆ
ஆ ஆ மாட்டோம்ண்ணே.
ஆ
கரூரா வேலூரா காடு கேட்டா கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நகரபடி கண்ணு பின்னால் இடத்துல கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மொத மாடு பெரிய எடுத்து தனியா போயிருச்சு. நேரம் அவுத்திருப்பாங்க. கொல்லங்குடி கொல்லங்குடி உடை எப்ப கோணா நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வெள்ளிய குன்றம் ஆவே சக்தி ஓட்டு வருகின்ற சாரதி கோயிலான். மூன்றாவதாக கரூர் என்னது தச்சா KRP சம்சா KRP Senthil Nerur Azhagan Kaushik இணைந்து நான்காவதாக.
போட்டும்ண்ணே.
ஐந்தாவதாக கல்லல் உதயப்ப சக்தி அம்பலம் மேலூர் அழகன் கௌசிக் திருமலை ஆனந்த் கண்ணா. ஆறாவதாக புலிமலை பட்டி காட்டுத்தி குரப் மல்லம்பட்டி திருப்பதி டபிள்யூ காடு ராசி தேவரா. மூன்றாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு திருப்பதியா கோகிலானா மலம்பட்டியா வெள்ளிய குன்றமா? கடுமையான போராட்டம். ஜீப்பு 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 திருப்பதி ஜீப்பு. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது கோகிலான், மூன்றாவது சேட்டா, நான்காவது திருப்பதி, ஐந்தாவதாக மணி, ஆறாவதாக நகரம்பட்டி கண்ணன். மொத்த மாடு அவுத்தாச்சு.
கொல்லங்குடி நாட்டரசன் கோட்டாய் கொல்லங்குடி உடையப்ப கோனார் நாட்டரசன் கோட்டை பழனியப்பன் நினைவாக தசான். இரண்டாவதாக வெள்ளிய குன்றம் ஆவே சக்தி. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கரூர் கரூர் என்ன கடுமையான போராட்டம். இரண்டு காட்டுக்கு குருப்பம் மலப்பட்டியா டூலர் வாயே டூலர் வந்து தலையா வாங்கியா ரோட்டை திறந்து விடுங்க வாங்கியா வீடியோ வருதால் திறந்து விடுங்க ரோட்டை திறந்து விடுங்க வந்து தலையா மாடு ரோடு தெரிஞ்சா தானே மாடு மாடுகளை அடிச்சு வாங்கயா. மொத மாடு அவுத்தாச்சு கொல்லங்குட உடையப்ப கோனார் உடையப்ப கோனார் நாட்டரசன் கோட்டாய் காவல்துறை பழனியப்பன் நினைவாக தஸ்வான். இரண்டாவதாக வெள்ளிய குன்றம் வெள்ளிய குன்றம் ஆவே சக்தி ஓட்டியோர் இந்த சாரதி கோயிலார். நான்காவது இடத்திற்கு மல்லப்பட்டியா கடுமையான போராட்டம். காட்டிற்கு குன்றம் மல்லப்பட்டியா கால கங்காய் வட்டாயமுடைய ஐயனாரா கரூர் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கார்பா கார்பா திருப்பதி காரு காட்டுத்திரு குர்ரம் மல்லம்பட்டி ராசு தேவரா. Bike bike bike
ஊட்டில எல்லாம் இருக்காப்பா.
ஹலோ பின்னாடி மட்டும் எடுக்குதா?
ஊட்டிக்குள்ள அங்கே அளவாக்கி
கடுமையான போராட்டம். மொத்த மாடு அவுத்தாச்சு. டாக்டர் ரசம் கோட்டாய் பழனியப்ப நினைவாக தஸ்வான். வண்டிருக்கு வண்டிருக்கு திருப்பதி மறுபடியும் வேன் நிற்கிறப்பா. இரண்டாவதாக வெள்ளிய குன்றம் ஆவே சக்தி. மூன்றாவதாக எதை அத்துக்கிட்டு பாருங்க. மூன்றாவது இடத்திற்கு மேலூரா கேட்டா கரூரா பல பட்டியா கடுமையாக வட்டாயிரமலை ஐயனார் வீர பாலாவா உள்ளோட்டு போற குண்டி வச்சு வண்டியில உட்கார்ற பாருங்க பாரு. உழைப்பு உழைப்பு அப்படியே நிப்பாட்டிக்கப்பா. கோட்டுக்கு பக்கத்துல நிப்பாட்டிக்கா என்னன்னு பாத்துக்கிறோம்.
ஏய்
தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ. கோட்டை தாண்டி கோட்டை தாண்டி கோட்டை தாண்டி கோட்டை தாண்டி.
தள்ளுங்கப்பா.
அங்கதான் போடா.
நல்லா தனியா நிக்கியா.
அது எப்படியா? கோயிலா ரெண்டு கோயிலா ரெண்டு. மூணாவது இதுதான் நாலாவது திருப்பதி.